பொல்ல வந்து நானா சாட் ரூட்ல போயிட்டே நானே விளக்குமா சொல்ல மாட்டியா சரி போங்க உம்மீ தேவ இல்ல நான் நான் வச்சிக்குற அம்மா வச்சி வெனிட்டேன்னா என்ன ஆம்பிர்தா வச்சிங்களா வேலைக்குடா வேலைக்குடா செல்ப்ப போ சும்மாற திரிகறடா டேய் ரொம்ப டேய்

альный provin司isen 순 önemli لو её Horizon பெரிய templesält chains fren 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 fren

ஆமாண்டா விஞ்ஞானி தாண்டா விஞ்ஞானி தாண்டா என்னோட அச்சுமா மருந்தூர் இப்ப ஒரு சொன்னோம் எப்படியே அப்படின் சொல்லருங்க